கோவை, ரோட்டில் வேலைக்கு சென்ற போது மோட்டார் சைக்கிளில் படம் எடுத்து ஆடிய பாம்பு, ஓட்டி சென்ற பெண் அலறல். கோவை கரும்புக்கடை ஆசாத் நகர் பகுதியில் வசிப்பவர் மைதீன் பாத்திமா. இவர் தினமும் அவரது வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வேலை பார்க்கும் அலுவலகத்திற்கு சென்று வருவார். இன்று காலையும் மோட்டார் சைக்கிளில் அலுவலகத்திற்கு புறப்பட்டார். உப்பிலிபாளையம் மேம்பாலம் அருகில் வந்த போது மோட்டார் சைக்கிள் முன் பகுதியில் சிறிய பாம்பு ஒன்று வெளியே வந்தது. இருசக்கர வாகனத்தில் அமர்ந்திருந்த பாத்திமா பாம்பு கைப்பிடி அருகில் வந்ததை பார்த்ததும் அதிர்ச்சியில் கீழே குதித்தார். அதற்குள் பாம்பு மோட்டார் சைக்கிளின் முன்புற பகுதியில் சென்று ஒளிந்து கொண்டது. நடுரோட்டில் நடந்த இந்த சம்பவத்தை அங்கு நின்ற போலீசார் பார்த்து உடனடியாக கோவை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று மோட்டார் சைக்கிளில் ஒளிந்திருந்த பாம்பை தேடினர். ஆனால் அது முன்புற பகுதியில் சென்று ஒளிந்து கொண்டதால் உடனே பிடிக்க முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிளின் முன்புற பகுதியை முழுவதுமாக கழட்டி எடுத்தனர். அங்கே உள்ளே ஒளிந்திருந்த குட்டி பாம்பை வெளியே எடுத்தனர். அப்போது தான் அது நல்ல பாம்பு குட்டி என்று தெரியவந்தது. ஒரு அடி நீளம் இருந்த அந்த குட்டி பாம்பை தீயணைப்பு வீரர்கள் மீட்டு காட்டுப்பகுதியில் விடுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். நல்ல பாம்பு குட்டி என்றாலும் அது கடித்தால் விஷம் ஆகும். அதிர்ஷ்டவசமாக பாம்பு வெளியே வந்தாலும் போக்குவரத்து சத்தத்தில் பயந்து மீண்டும் ஒளிந்து கொண்டதால் அதை ஒட்டி ஓட்டி சென்ற மைதீன் பாத்திமாவுக்கு ஆபத்து ஏற்படவில்லை. கரும்புக்கடை ஆசாத் நகரில் அவர் வீட்டு அருகில் மோட்டார் சைக்கிளை நிறுத்தியிருந்த போது பாம்பு உள்ளே புகுந்திருந்து இருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் உப்பிலிபாளையம் மேம்பாலம் பகுதியில் பரபரப்பு நிலவியது.